இந்தமாரி இந்த சென்டர் பக்கம் வந்து அதிகமாக கேப் இருந்தால் எப்படி நம்ம வந்து கட்டிங் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். வந்தீங்கன்னா ப்ளவுஸில் ஒவ்வொன்றில் வந்து நமக்கு 2 இன்ச்சு தான், இந்தமாரி 2 இன்ச்சு கேப்பு தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு கேப் இருக்குது. பாருங்கள், 4 இன்ச்சு கேப் இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ பேக் சைடு வந்து அதிகமாக இருக்குது, ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ அதை வந்து நம்ம எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து நார்மலாக வந்து பேக் சைடு என்ன அளவு இருக்குதோ அதை வந்து அப்படியே வச்சுக்குங்க. பேக் சைடு அளவே தான் நம்ம வந்து எவ்வளோ அதில் ப்ளவுஸில் எவ்வளோ அகலம் இருக்குதோ அதே அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டு செஸ்ட் அளவு எவ்வளோ இருக்குதுன்னு வச்சுட்டு அப்புறம் வந்து ஃப்ரண்ட் சைடு கட்டிங் பண்ணும்போது அதே அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இதை வச்சுக்குங்க. இப்போ சமமாக இதை வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு சமமாக தான் நம்ம கட் பண்ணுவோம். இந்த இடத்துல வந்து நான் அரை இன்ச்சு கேப் விட்டு கட் பண்ணுறேன். ஏன்னா அவங்களதுல வந்து கேப் அதிகமாக இருக்கிறதுனால இந்த அரை இன்ச்சு இதில் வந்து நான் கேப் விட்டுறேன். அப்போ அந்த அரை இன்ச்சை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் கொடுத்துருங்க அதை. ஏன்னா டாட்டு நம்ம பிடிக்கணும். ஏன்னா இங்கே கட் பண்ணதுனால நமக்கு வந்து துணி வந்து இந்த அளவு வந்து கம்மியாயிடும். அதனால் என்ன பண்ணோம், இந்த இதுதான் வந்து நம்ம ரெடி அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இதுதான் வந்து அர்க்காத் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இங்கே டாட் பிடிக்கணும். அதனால் என்ன பண்ணுறோம், இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இல்லைனா வந்து நமக்கு செஸ்ட் அளவு பத்தாமல் போயிடும். அதனால் நீங்கள் Centre cap அதிகமாக இருந்ததுன்னா இந்த பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு கேப் எடுத்துருங்க. எடுத்துட்டு இங்கே வந்து நீங்கள் டாட்டுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. இந்த குடஞ்சி கட் பண்ணுறத கம்மியாக கட் பண்ணிக்கிங்க, ரொம்ப கட் பண்ண வேண்டாம், கம்மியாக கட் பண்ணிக்கிங்க. Okay friends, thank you.